ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் தொழிற்சாலை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி எப்படி வந்து ஒரு ஃபேக்ட்ரி ரன் பண்ணாரோ அதே மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரியாக ரன் ஆயிருக்கு. எங்கே அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து 160 பிலிப்பைன் நாட்டை சார்ந்த நர்சஸ் குவைத்திற்கு இன்னும் 2 மாதத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு பிலிப்பைன் நாட்டு பெண்களினுடைய தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குது. குவைத்தி வீடுகளில் வேலை செய்வதற்காகட்டும், அதே போல் குவைத்தினுடைய மருத்துவமனைகளில் நர்சஸ் ஆகட்டும், நிறைய நபர்கள் வந்து வரப்போகிறாங்க. குவைத்தி வீடுகளை பொறுத்த வரைக்கும் பிலிப்பைனிகள் வந்து அதிக அளவில் அரபி தெரிஞ்சவங்களாகவும் நிறைய வேலைகள் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறதால பிலிப்பைன் நாட்டு பெண்களை அதிக அளவில் தற்பொழுது வந்து குவைத்திற்கு அழைத்து வர இருக்காங்க. இன்னும் 2 நாளில் அதிகமான நபர்கள் வந்து வரப்போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 160 நர்சஸ் பிலிப்பைன் நாட்டை சார்ந்த பெண்கள் வந்து குவைத்திற்குள்ளே இன்னும் 2 மாதத்துக்குள்ளே வரப்போகிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்திகள் ஏன் பிலிப்பைன் நாட்டு பெண்களை அதிக அளவில் வீட்டு வேலைக்கு வந்து எதிர்பார்க்குறாங்க, எடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு முக்கியமான ஒன்று என்னென்னா அரபி மேக்சிமம் வீட்டு தொழிலாளர்களாக வரக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது, பணி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க அடாப்ட் ஆகிக்கிறாங்க. மூணாவது, அந்த நாட்டினுடைய தூதரகம் வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. எந்த பிரச்சனைனாலும் உடனடியாக அவர்களை தொடர்பு கொள்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து வச்சுருக்காங்க. பிலிப்பைன் நாட்டு பெண்கள் குவைத்திகள் வீடுகளுக்கு போகணும் அப்படின்னா அதற்குன்னு ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, சின்ன தப்பு நடந்தால் கூட உடனடியாக எம்பசிக்கு வந்து அவங்க வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு சூழலில் பிலிப்பைன் நாட்டு எம்பசி இருக்கிறதால பிலிப்பைனிகளுக்கும் குவைத்திகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால தான் பிலிப்பைன் நாட்டு பெண்கள் குவைத்திற்கு வீட்டு வேலைக்கு அதிக அளவில் வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் தொழிற்சாலையை வந்து ரன் பண்ணியிருக்காங்க. அதுவும் பாலைவன பகுதியில். இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி செய்கிறாருல அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான். இவங்களே வந்து லரிக்கா பவுடர்லாம் இம்போர்ட் பண்ணி இங்கேருந்து அதை கேப்சியூல் வடிவில் மாத்திரை மாதிரி போதைப் பொருளை வந்து உருவாக்கி நிறைய குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த தொழிற்சாலை கண்டுபிடித்த இடத்துல கிட்டத்தட்ட லைவ் ஸ்டாக்காக விற்பனைக்காகவே 30,000 லரிக்கா கேப்சூல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 6 கிலோ அளவிற்கு லரிக்கா பவுடர், 2500 கேப்டகான் டேப்லெட்ஸ், 100 கிராம் ஹாஷிஸ், அதுபோல் அந்த போதைப் பொருளை தயாரிப்பதற்கான மிஷினரிஸ் எல்லாத்தையுமே வந்து கைப்பற்றியிருக்காங்க. லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் கேப்சூல்ஸ், அதாவது போதை மருந்தை அடைச்சி மாத்திரை வடிவில் மாற்றி விற்கக்கூடிய அந்த கேப்சூல்ஸ் லார்ஜ் அமௌண்ட்டாக வந்து அந்த இடத்துல கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த ஃபேக்ட்ரியை ரன் பண்ணது பார்த்தீங்கன்னா குவைத்தில் பிடோன்னு சொல்லக்கூடிய நாடற்ற ஒரு நபர் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி இவங்க இவ்வளோ பெரிய தொழிற்சாலையை யாருக்குமே தெரியாமல் இவ்வளோ நாளாக ரன் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. குவைத் முழுவதும் சர்வேலன்ஸை அதிகப்படுத்தணும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் நம்பர் 112 அப்படிங்கிற நம்பரும் 1884141 இந்த நம்பருக்கும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.